நீ பார்த்து போடு, ஒன்றும் லைக் போடு.
ஆ, லைக்கு நான் போட்டுட்டே இருக்கேன்.
இப்போ போடுறா, லைவ் போடுறா.
எப்போ லைவ் போட்டிருக்கியா?
ஆமாம்.
லைவ் வருமா?
ஏய், யூடியூப் போகிறான்டா.
யூடியூப்ல யூடியூப் போகிற அளவு நெட் இல்லை.
சும்மா போ, லைக் போடு. ரெண்டு லைவ் வரும், போடு. ரெண்டு லைவ் வரும், போகிற ஒரு இது அது வீட்டுக்கு மாட்டேன்.
ஓ ஓ ஓ ஓ இப்படி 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 காமிச்சாத்தே லைவா?
ஆமாம், இப்போ இங்கே காட்டுறது அப்படியே காட்டுறேன். போ, நீ உன்னையும் காட்டுக்க.
ஆ, பரவாயில்லையாப்பா.
தெரியுதா?
ஆ, பரவாயில்லையாப்பா.
ஒன்னே இருக்கானா?
ஆமாப்பா,
அப்படியே எல்லாத்தையும் பார்த்துக்க.
ஃபோனில் எடுத்து இந்த ஃபோனில் பார்க்குறாப்புல இருக்கேன்.
ம்,
ஆ, உலகம் அம்புட்டு அம்புட்டு உலகம் பரவாயில்ல. ம்,
பாரு, எல்லாரும் காட்டுறேன் பாரு.
பரவாயில்லையாப்பா.
நீ உட்காரு, உன்னையும் காட்டுறேன்.
ஏப்பா இல்லை இல்லை, உலகம் முட்டு முன்னேறிச்சப்பா. உன் ஃபோனில் எடுத்து என்ன?
உலகமெல்லாம் போய்க்கிட்டு தான் இருக்கும்.
ம்,
எல்லா ஃபோன்லையும் பார்க்கலாம்.
நான் ஒரு சாமி கும்பிடும்போது அப்படியே பக்தி பரவசமா போகிறப்பா.
எடுத்துறேன்.
எல்லாம் எல்லா பேரும் போட்டான். தம்பி மட்டும் சிங்கிளாக நின்று அப்படியே அழகா இப்படி எடு.
சரி.
அப்போ தானே நான் நாலு பேர் யூடியூப்ல பார்க்குறேன் கூட. பரவாயில்ல, பையன் கலராக இருக்கானே.
ம், பொழைச்சிக்கிறியான்றாங்கன்றியா?
பொழைச்சிக்கிறியான்னு சொல்லக்கூடாது.
ம்,
என்கிட்ட பொண்ணை கொடுப்பேன் பாரு.
அப்படி சொல்ல வரையா?
ஏப்பா,
இந்த இந்த ஒரு நிமிஷம் தோற, அப்படியே எல்லாத்தையும்
நான் நான் தான் திறக்கணுமா?
சும்மா தோறடா, வீடியோ காட்டுவான்.
ம், இதான் மொச்சப்பயிறு.
எதுடா சும்மா நல்லா.
அப்படி சொல்லப்பா.
ஆ ரைட், அடுத்தது அப்படியே அதோடு
இதான் பொங்கச்சோறு.
அதில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் ஆகிக்கிறேன்.
ஆ, இதான் புளிச்சோறு.
இதெல்லாம் சேலு புளிச்சோறாது. ஆமாம், அப்படியே இரு. ஆ,
இதான் புளிச்சோறு. பொறுப்பான வேலையெல்லாம் பார்க்கணும். என்னது?
சாண்டை இருந்தால் கூட சாண்டை வச்சுருக்கலாம்.
கேட்டா நீ.